Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் இன்ஸ்டன்ட் breakfastrecipe தான் நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யலாம். நம்ம இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஈஸி. அதுக்கு ஒரு சட்னியும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இன்ஸ்டன்ட் தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவை நீங்கள் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். ரவை வந்து வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது நமக்கு தோசை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். நல்லா புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம கோதுமை மாவு எடுத்து அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கும் போது கரெக்டாக அரைப்பட்டு வரும். எனக்கு தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதில் கேப்சிகமும் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. கேரட் துருவலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம், ஊறட்டும். அதுக்குள்ளே ஈஸியான ஒரு சட்னியும் நம்ம பார்த்துடலாம். 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு உடச்ச கடலை. இதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஜாரை அலசிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தாளிப்பும் கொடுத்தாச்சு. சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிட்டு நீங்கள் 2 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. நம்ம வந்து இதை அடை மாதிரி தான் நம்ம ஊற்றி எடுக்க போகிறோம். ரொம்ப மெலிசாக தேய்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா அந்த மாவு வெந்து வரும். தோசை பார்த்திங்கன்னா நல்லா 2 பக்கமும் செவந்து வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம உங்க சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய உடனடி டிஃபன் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஃபன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.